பெரியகுப்பம் சித்தி விநாயகர் கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பத்தில் அமைந்துள்ள சித்தி விநாயகர் கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி தேவதா அனுக்ஷை, விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாஹுதி, தீபாராதனை, வாஸ்து சாந்தி, ரக்ஷானா ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து மிருச்சங்கிர கிரகணம், அங்குரார்ப்பணம், ஆச்சாரிய ரக்ஷாபந்தனம், கும்பலங்காரம், கலாகர்ஷணம், முதல் கால யாகம், எஜமான சங்கல்பம், மூலிகைகள் பூர்ணாஹுதி, தீபாராதனை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், சிறுவர்கள் பரதநாட்டியம் நிகழ்ச்சி, இரண்டாம் கால யாகம், நாடி சந்தானம், தத்வார்ச்சனை, மூலிகைகள், ஹோம திரவியங்கள், யக்ஷக யசக சாலை சுற்றி வருதல் ஆகியவை நடந்தேறின. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம், கலச புறப்பாடு, விமானம், மூலவர் பரிவார தேவதைகளுக்கு மாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு ஆரத்தி காட்டப்பட்டது. இதில் கலந்து கொண்ட திரளான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் குமாரியை ஸ்வாஹா. ஓம் குமாரியாய்.